சூப்பரான சுவையான ஒரு காரக்குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. சூடாக இருக்குது பாருங்கள், ஆவி பறக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், வெங்காயம், தக்காளி கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு வாணலை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் இது போல் கலர் மாறுற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ அதே வாணலில் அதே எண்ணெயில் கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு ஜார் எடுத்துகிட்டு அதில் பூண்டு உரித்து சேர்த்துக்கினேன், தக்காளி சேர்த்துக்கிறேன், சீரகம், சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை அரைச்சின்னு வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா வதக்கலாம். இப்போ காரத்துக்கு வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன், சாம்பார் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போது தண்ணி கொஞ்சம் வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துருக்கேன், உப்பு சேர்த்துக்கினேன். இப்போ தேங்காய் அரைச்சின்னு வந்து ஊற்றிட்டேன். இப்போ தேவையான அளவு வச்சுருங்க. இப்போ கொதிக்குது. நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போன பிறகு கட் பண்ணி வச்சுக்கிற காயை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கும் இப்போ தான் சேர்க்குறேன். முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சூப்பராக சுவையான காரக்குழம்பு ரெடி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி.